நம்முடைய தாவா பணியின் மூலமாக ஷிர்கிலே இருந்தவன் ஓரிரை கொள்கையின் பக்கம் உள்ளே வந்துட்டான்னு சொன்னா அதை விட ஒரு சிறப்பு என்ன? நிரந்தர நரகத்துக்கு போனவனை நம்ம ஏகத்துவ கொள்கையில் கொண்டு வந்தோம், எவ்வளவு சந்தோஷம். தர்காவுக்கு போயிட்டு இருந்தவன், தாயத்து தட்டு என்று சுத்தி கொண்டு இருந்தவனை நாம் அழைத்து கொண்டு வந்துட்டோம்னா அது மாதிரி ஒரு சிறந்த ஒன்று உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. அந்த அக்கறை உணர்வு நம்மிடத்தில் என்ன செய்யணும், இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா மக்களையும் நல்வழியில் கொண்டு வர வேண்டும், அதுதான் எங்களுடைய இலக்கு. அவனை திருத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. அதற்கு கிடைக்கும் எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் பயன்படுத்துவோம். நபிகளார் பயன்படுத்தினார். அவங்க உளப்பூர்வமாக அதை நம்பியதின் காரணத்தினால், நினைத்ததின் காரணத்தினால் எல்லா வகையிலையும் அந்த மக்களை கொண்டு வந்தாங்க. இது உண்மையிலேயே மனப்பூர்வமாக இந்த அடிப்படை கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் செய்யும் பணி. நம்ம அதுக்காகத்தான் ஜமாத்திலே இருக்கிறோம், வேற எந்த பதவியும் இதுக்குமே கிடையாது. நாமும் நல்வழியில் சென்று மற்ற மக்களையும் நாம் சீர்திருத்த வேண்டும், அவங்களையும் நல்வழியில் நாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம். அந்த நோக்கத்தை மட்டுமே உள்ளத்தில் ஆழமாக பதிய வையுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்து, அகிலத்திற்கோர் அருள் கொடையாம் அன்னலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சொல் செயலினை தவறாது பின்பற்றியொழுகிய நல்லற தோழர்கள் மற்றும் நாம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த பிரம்மாண்டமான பேருலகை படைத்து அதில் மனிதனை படைத்து அவன் நேரான வழியில் செல்ல வேண்டும் என்பதற்காக இறை தூதர்களையும் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த தூதர்களில் இறுதியானவராக நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபுலகத்திற்கு வருகை தந்து அவர்களிடம் இருந்த இணை வைப்பு மற்றும் பிதாத் மற்றும் அல்லாவுக்கு முரணான மாற்றமான காரியங்கள் அனைத்தையும் களைந்தெடுத்து ஒரு சிறந்த நன்மக்களை உருவாக்கி சென்றிருக்கிறார்கள். நபிகளாரினுடைய மிக மகத்தான அந்த பணிகளின் மூலமாக ஏராளமான நல்லவர்கள் உருவாகி இருந்தாலும் அது காலங்கள் உருண்டோட உருண்டோட பழைய நிலைக்கே மக்கள் மாறியிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். திருமறை குர்ஆனுடைய வரலாறுகளும் நமக்கு அப்படித்தான் சொல்கிறது. ஒவ்வொரு இறை தூதர்களும் வந்து மக்களை சீர்திருத்தி சென்றதற்கு பிறகு அதற்கு பிறகு அனைவர்களுமே நல்லவர்களாகவே வாழ்ந்திருப்பதில்லை. பிறகும் அங்கே ஷைத்தானுடைய ஊடுருவல்கள் வந்து தீமையான காரியங்கள் பெருகி இறை தூதர்கள் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அதில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதிவிலக்கு அல்ல. அவர்களும் நமக்கு தெளிவாகவே சொன்னார்கள். பதா அல் இஸ்லாமு கரீபா சையவுது கமா பதா கரீபா தூபா லில் குரபா. சஹி முஸ்லிமில் இடம்பெறும் இந்த செய்தியில் நபிகளார் ஒரு அடிப்படையான கருத்தை இந்த சமுதாயத்துக்கு சொன்னார்கள். இஸ்லாம் புதுமையானதாகவே தோன்றியது. இஸ்லாத்தினுடைய ஓரிரை கொள்கை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்து நபிகளாருடைய காலம் வரையிலையும் தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்த அந்த கொள்கையே ஒரு புதுமையானதாகவே அவர்களுக்கு தெரிந்தது. அடுத்து சொல்கிறார்கள், சயஊது கமா பதா கரீபா. எப்போது இந்த இஸ்லாமிய மார்க்கம் புதுமையானதாக தோன்றியதோ அதே போன்று மீண்டும் வரும். அப்போ தூபாலில் குரபா, அந்த புதுமைவாதிகளுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். உண்மையான அடிப்படையான கொள்கையை சொல்லி மக்களெல்லாம் என்ன புதிதாக பேசுகிறான், புதுமையாக பேசுகிறான் என்று சொல்லுகிறார்களே, அந்த புதுமைவாதிகளுக்கு, அந்த சரியான கருத்தை சொல்பவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்று நபிகளார் நமக்கு சொல்லியிருக்கிறார். இதை நாம் இன்றும் அன்றாடம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நபிகளாருடைய காலத்தில் எவ்வளவு அழகாக ஏகத்துவ கொள்கையை கொண்டு சொல்லப்பட்டதோ அவை அனைத்தும் மாறி சிறுக்குகள் எல்லாம் இன்று நன்மையானதாக மக்களுக்கு காட்சியளிக்கிறது. தர்கா வழிபாடு அதெல்லாம் அல்லாஹுவால் அருள் செய்யப்பட்ட அல்லாஹ்வுடைய மாபெரும் அருள் கொட்டக்கூடிய ஒரு இடம் என்று இன்று மக்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள், அங்கே சென்று கொண்டிருக்கிறார்கள். மன்னிக்கப்படாத, மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம் கூட நல்லறங்களாக இந்த மக்களுக்கு தெரிகிறது. அதை தவறு என்று சொல்கின்ற பொழுது அவர்களுக்கு புதுமையானதாக தோன்றும், என்ன புதுசு புதுசாக வந்து சொல்லுகிறான் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை நாம் தொடர்ந்து சந்தித்து கொண்டே நாம் இருப்போம். அந்த நேரத்தில் உரபாவாக, புதுமைவாதிகளாக, சத்தியத்தை உண்மையான கொள்கையை சொல்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்ம ஜமாத்தினுடைய அடிப்படையான கொள்கை கோட்பாடு அதுதான். நன்மையான காரியங்களை மக்களுக்கு சொல்ல வேண்டும், அவர்களிடத்தில் இருக்கும் தீமைகளை அகற்ற வேண்டும். நாமும் நல்லறங்கள் செய்து நல்லறங்களை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லி தீமைகளை தடுக்கும் அந்த அழைப்பு பணியை தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய ஜமாத்தினுடைய அடிப்படையான கொள்கை. ஆனால் பல இடங்களில் நாம் பார்க்கும்போது இந்த அழைப்பு பணி வீரியமாக இல்லாமல் தொய்வடைந்து போவதை நாம் பார்க்கிறோம். ஒரு சில இடங்களில் நன்றாக செய்வதையும் பார்க்கிறோம். ஏன் தொய்வடைகிறது?
எதிலே ஏன் ஆர்வம் இல்லாமல் போகிறது? நபிகளார் எப்படி அந்த அழைப்பு பணியை இந்த சமுதாய மக்களிடத்தில் யார் யாரிடத்திலெல்லாம் எப்படி செய்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வோமானால் நிச்சயமாக நாமும் இந்த அழைப்பு பணியில் வீரியமாக நாம் செய்ய முடியும். முதலாவதாக இந்த அழைப்பு பணி நாம் அனைவர்களும் செய்ய வேண்டிய ஒரு அடிப்படையான ஒன்று என்பதை மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக நாம் ஏற்று செயல்பட வேண்டும். ஜமாத்துக்கு வந்துட்டோம், அதனால் நாம் செய்ய வேண்டும். நம் கிளையில் இருக்கிறோம், அதனால் நாம் செய்ய வேண்டும். மாவட்டத்தில் இருக்கிறோம், அதனால் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இது அல்லாஹ் அவன் தூதர் நமக்கு சொல்லி சென்றது. நபிகளாரினுடைய ஹஜ்ஜத்துல் விதாவிலே இறுதி பேருரையில் சொன்னது, பல்லிகு அன்னி வலவு ஆயா. ஒரு சின்ன செய்தியாக இருந்தாலும் அதை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுங்கள் என்று நாம் அனைவர்களுக்கும் சொன்னது. ஒரு ஜமாத்தின் பொறுப்பாளருக்கு, ஜமாத்தில் இருக்கக்கூடிய தலைவருக்கு அல்லாஹின் தூதர் அவர்கள் சொல்ல, இதை தெரிந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் நாம் செய்ய வேண்டும் என்பதை உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக நாம் ஏற்றுக்கொண்டோமானால் எல்லா கிளைகளும் இந்த தாவா பணி வீரியமாக நடக்கும். எனக்கு பொறுப்பு இல்லை, எனக்கு பதவி இல்லை, என்னைய மதிக்கலை, இதனால் நான் அதில் வரமாட்டேன் என்று போபவர்களெல்லாம் இந்த தாவா பணியை உளப்பூர்வமாக நேசிக்கவில்லை என்பது பொருள். நபிகளார் செய்ததை நீங்கள் பாருங்கள். அவங்க எந்த அளவுக்கு இந்த அழைப்பு பணியை, மற்றவர்களை சீர்திருத்தும் பணியில எவ்வளவு ஆர்வம் காட்டினார்கள். திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது, ஃபல அல்லக பாகியும் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீசி அஸஃபா. இந்த செய்தியை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் மறுக்கிறார்களே என்று கவலையினால் நபியே நீர் உம்மையே அழித்துக் கொள்வீர் போலும். ஏத்துக்கிற மாட்டேங்கிறானே, ஏத்துக்கிற மாட்டேங்கிறானே என்ற அந்த கவலையிலேயே உன்னை நீரே அழித்துக் கொள்வீர், அதுபோன்று கவலைப்படுகிறீர் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இது நடிப்பு அல்ல. நடிப்பதை பற்றி அல்லாஹ் அறிவான், அவனுக்கு தெரியாத ஒன்றும் அல்ல. நமக்கு இடத்தில் வேண்டுமானால் பயான் செய்யும் போது அழுது நடித்து ஏமாத்தி விடலாம், அல்லாஹ்விடத்தில் ஏமாற்ற முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான் நபியை பார்த்து, இந்த கொள்கையை, இந்த செய்தியை, இந்த ஓரிரை கொள்கையை, இந்த அல்லாஹ்வினுடைய வழிகாட்டுதலை ஏற்க மாட்டேங்கிறானே அப்படின்னு கவலைப்பட்டு உண்மையே நீர் அழித்துக் கொள்ளும் அளவுக்கு நீ கவலைப்படுகிறீர் என்று அல்லாஹ் சொல்கிறான்டா. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மனப்பூர்வமாக இந்த தாவா பணியை, அழைப்பு பணியை, இந்த மக்களெல்லாம் திருந்த வேண்டும், இந்த மக்களெல்லாம் சரியான வழிக்கு வர வேண்டும் என்ற உளப்பூர்வமான நேசம் அவரிடத்தில் இருந்ததினால் அந்த கவலை ஏற்பட்டது. அந்த மாதிரி நமக்கு கவலை இருந்தால் என்னடா நம்ம பகுதியில் இவ்வளவு தர்காவை இப்படி விமர்சனமாக கொண்டாடுறான், மௌலுதுகளை இப்படியெல்லாம் ஓதுகிறான், இவ்வளவு மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் எல்லாம் செய்கிறானே என்ற அந்த கவலை நமக்கு மனப்பூர்வமாக வந்தால் கண்டிப்பாக அவர்களை சீர்திருத்துவதற்குரிய அந்த அழைப்பு பணியை நாம் செம்மையாக நாம் செய்வோம். அது அவர் செய்யணும் இவர் செய்ய வேண்டும் என்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் ஒவ்வொருவரும் அதில் இறங்கி செய்து விடுவோம். நபிகளார் அப்படி ஆர்வம் இருந்ததினால்தான் அத்தனை காரியங்களையும் அவர்கள் செய்திருக்கிறார். அதில் நபிகளார் அவர்களுக்கு எதிரிகள் நிறைய இருந்தார்கள், தொல்லை கொடுத்தவர்கள் நிறைய பேர்கள் இருந்தார்கள். எலீக்கு சதுருக்க பிமா யகூலூன், அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் சொல்வது உம்முடைய உள்ளத்தை மிக அளவு பாதிக்கிறது, ரொம்ப கஷ்டத்தை சிரமத்தை தருகிறான். அவன் அவ்வளவு மோசமாக நையாண்டி செய்வது, கிண்டல் பண்ணுவது, நக்கல் பண்ணுவது என்று ஏராளமானவைகளை அவன் செய்திருக்கிறான். இருந்தாலும் அந்த மக்களும் நல்வழியில் வர வேண்டும். என்னை இவ்வளவு மோசமாக திட்டினான், பைத்தியக்காரன் என்றான், சூனியக்காரன் என்று சொன்னான், என்னென்னவோ வார்த்தைகளை சொல்லி என் மனதை புண்படுத்தினாலும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் என்ன செய்யவில்லை, அதுக்கெல்லாம் மனம் கலங்கவில்லை. அவர்களும் திருந்த வேண்டும். அதுல நபிகளாருடைய காலத்தில் இருந்தவர்கள் இணை வைப்பவர்கள் இருந்தாங்க, யூதர்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க. இந்த முக்கியமான இந்த சமூகத்துக்கு மத்தியிலே மூமின்களுக்கு மிக கடுமையான கோபத்தை சேர்த்தவர்கள் யார் என்றால் யூதர்கள் தான். திருக்குர்ஆன் நமக்கு சொல்கிறல, தஜிதன்ன அசத்தன் நாசி அதாவத்தன் இல்லதீன ஆமனு அல் யஹூத். மூமின்களுக்கு கடும் விரோதம் உள்ளவர்களாக நீ யூதரை பார்ப்பீர். அதுக்கு பிறகு தான் மற்றவன் அல்லாஹ் சொல்றான். ஃபர்ஸ்ட் யூதர்கள் தான். நபிகளாருக்கு பெரும் தொல்லைகளை தந்தவர்கள் அந்த யூதர்கள் தான். அவ்வளவு கடும் போக்குள்ள அந்த யூதர்களை ஓரமாக வைத்துவிட்டு அவர்கள் அல்லாதவர்களுக்கு மட்டும் நபிகளார் தாவா பணி செய்யவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களையும் ஓரிரை கொள்கையின் பக்கம் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறார்கள். பலர்கள் யூதர்கள் என்று இஸ்லாத்தை தழுவியும் இருக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் இடம் வரும் ஒரு செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பைனமா நஹ்னு ஃபில் மஸ்ஜித், நாங்கள் பள்ளி வாசலில் அமர்ந்து கொண்டிருந்தோம். நபிகளார் வருகிறார்கள், வந்து சொல்கிறார்கள், இன் தலீகு இலா யஹூத், வாங்க யூதர்களிடத்தில் நாம் செல்லுவோம். பள்ளியில் இருந்த எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு ஒரு அழைப்பு பணியை தாவா பணியை செய்வதற்காக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வாங்க எல்லாரும் வாங்க போவோம். யாரிடத்தில்? யூதர்களிடத்தில். அந்த யூதர்களுடைய எந்த இடத்துக்கு செல்கிறார்கள் என்று பார்த்தா, ஹத்தா ஜனா பைத்தல் மித்ராஸ், பைத்துல் மித்ராஸ் என்ற இடத்திற்கு நாங்கள் சென்றோம். இந்த மித்ராஸ் என்பதுனா வேத பாடசாலை. யூதர்கள் தங்களுடைய வேதங்களை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்திற்கே நாங்கள் போய் சென்றோம். அப்போ அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களை அழைத்து சொன்னார்கள், அஸ்லிமு, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், தஸ்லமு, நீங்கள் பாதுகாப்பு பெறுவீர்கள். ஓரிரை கொள்கையின் பக்கம் வாங்க. எங்கே போய் சொல்லுகிறாருன்னு பாருங்க, யார் என்றும் பாருங்கள். மிக கடும் போக்குள்ளவர்கள் மூமின்களுக்கு பயங்கரமான எதிரி. அவனுடைய பள்ளிக்கூடத்துக்கே சென்று, அவன் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வேத பாடசாலைக்கே சென்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொள் என்று அவர்களை நல்வழியின் பக்கம் அழைக்கிறார். இது நபிகளாரிடத்தில் இருந்த மனப்பூர்வமான அந்த மக்களை சீர்திருத்த வேண்டும் என்ற எண்ணம். அவ யாரா இருந்தாலும் சரி, மனிதன் தவறுதலாக யாரோ ஒருவர் வழிகாட்டுதலின் மூலமாக ஏதோ ஒரு தப்பாக போய்விட்டான், அவனும் திருந்த வாய்ப்பு இருக்கிறது. அவனிடத்திலும் இந்த கொள்கையை நாம் போய் சொல்லுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாமும் நம்ம எத்தனை சமுதாயத்திடத்தில் இந்த கொள்கையை போய் நாம் சேர்த்திருக்கிறோம். இந்த சமுதாய மக்களிடத்திலே இந்த கொள்கையை பற்றிய விழிப்புணர்வை எத்தனை பேர்களிடத்தில் நாம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். நம்ம பகுதியிலே சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை பேர்கள் மாற்று மதத்தவர்கள் இருக்கலாம், அவர்களிடத்திலெல்லாம் இந்த கொள்கையை போய் நாம் சேர்த்திருக்கிறோமா என்பதை நாம் கவலைப்பட வேண்டும். அதை செய்வதற்குரிய வழிவகைகளை இருக்க வேண்டும். அவன் ரொம்ப மோசமானவர்கள் எதிரிகளாக இருந்தாலும் அல்லாஹ் நாடி விட்டான்னா மாத்திருவான். உள்ளங்களை மாற்றுபவன் அல்லாஹ். மிகப்பெரிய எதிரிகளாக இருந்தவர்கள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு போன்றவர்கள் எல்லாம் அல்லாஹ் மாற்றியிருக்கிறான். அப்துஸ்ஸலாம் போன்றவர்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மாற்றியிருக்கிறார். அல்லாஹ் நாடினான் என்று சொன்னால் ஒரு நிமிடம்தான் அத்தனை பேர்களும் ஓரிரை கொள்கை வந்து விடுவாங்க. அந்த வழியை நாம் அந்த மக்களுக்கு காட்டும் ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நபிகளார் அதை உணர்ந்தார்கள். அந்த மக்களும் திருந்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதனால் அவன் எவ்வளவு பெரிய விரோதியாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த கொள்கையை அவன் காதில் போட்டு வைப்போம். அதே மாதிரி நபிகளாரிடத்தில் ஒரு வேலைக்கார சிறுவன் இருந்தான். கான யஹ்துமுன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளாருக்கு பணிவிடை செய்த குலாமுன் யஹூதி, அவன் யூத சிறுவன், நபிகளாருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் அவன் உடல்நிலை பாதிக்கப்பட்டு வீட்டிலே இருந்து விடுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு சென்று நோய் விசாரித்து விட்டு அந்த சிறுவனுக்கு அழைப்பு பண்ணி கொடுத்த அந்த நோய் கண்ட கட்டத்திலே திடீர்னு இறந்து போயிட்டான், என்ன ஆகுறது, நரகத்திற்கு போய் விடுவானே, நிரந்தர நரகத்திலே போய் அல்லாஹ் தள்ளி விடுவானே என்ற அந்த பயம், அவனை சீர்திருத்த வேண்டும் என்ற அக்கறை. அஸ்லிம், இஸ்லாத்தை நீ ஏத்துக்க, ஓர் இறை கொள்கையின் பக்கம் நீ வந்துரு, இந்த சிறுக்கில் போய் நீ இருக்காத, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத இந்த கொள்கையில் போய் நீ இருக்காத என்பதை நபிகளார் அவர்கள் அந்த சிறுவனுக்கு எடுத்து அங்கேயும் சொன்னார்கள். அவன் தன்னுடைய தந்தையை பார்க்கும்போது அபுல் காசிமுக்கு நீ கட்டுப்படு, நபிகளாருக்கு ஏற்றுக்க அப்படின்னோடனே அவர் அந்த சிறுவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறான். அப்போ அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன்னார், நரகத்திலிருந்து இவனை பாதுகாத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார். ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். ஒரு யூத சிறுவனாக தனக்கு பணிவிடை செய்திருப்பவன் நரகத்துக்கு போயிடக்கூடாது. நாமும் எத்தனை பேர்கள் முதலாளிகளாக இருக்கிறோமோ, நமக்கு கீழே எத்தனை பேர்கள் தொழிலாளிகள் வேலை செய்கிறார்கள், அவங்களுக்கெல்லாம் ஓரிரை கொள்கையை நம்ம சொல்லி இருக்கிறோமா? அது மாதிரி ஒரு ஏற்பாடை நாம் செய்திருக்கிறோமா? ஒரு சில சகோதரர்கள் முன்பு செய்திருக்கிறார். நிறைய பேருக்கு வேலை செய்தார்களே, ஆனால் அவர்களுக்கு என்று ஒரு விருந்தை வைத்து உண்மையான கொள்கையை அவர்களுக்கு புரிய வைத்திருக்கிறார். முஸ்லிம்களிலே நிறைய பேர்கள் நம்மிடத்தில் வேலை பார்க்கக்கூடியவர் இருக்கிறாங்க, நண்பர்கள் நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஏகத்துவ கொள்கை அவர்களுக்கு தெரியாது, எது உண்மையான கொள்கை என்பது புரியாது. சிறுக்கிலேயே அவர்கள் மூழ்கி போனவர்களாக இருப்பார்கள். நம்ம கண்ணால் பார்த்துக்கணும், அவனை திருந்தணுமா இல்லையா? நம்ம நண்பனாக இருக்கிறான், நம்ம நெருங்கிய நண்பனாக இருக்கிறான், நம்மிடத்தில் வேலை பார்க்கிறான், நல்ல முறையில் வேலை செய்கிறான், ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறான், அவனை போய் சிறுக்கிலே போய் வைக்க வைக்கலாமா? நபிகளாருக்கு வேலை செய்த அந்த சிறுவன் எனக்கு எவ்வளவோ பணிவிடை செய்கிறான், அவன் சிறுக்கில் போய் இருந்து விடக்கூடாது என்று நபிகளாரிடத்திலிருந்த அக்கறை நம்மிடத்தில் இருக்குமானால் இந்த தாவா பணியை எல்லாரிடத்திலையும் கொண்டு போய் சேர்க்கலாம். அல்லாஹ் ஒரு நிமிடத்தில் அவர் தந்தை மூலமாக ஓரிரை கொள்கை அவர் ஏற்கும் நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கார். அது மாதிரி நாம் சொல்லும் சில செய்திகள் நாம் சொல்வதின் மூலமாக கேட்காவிட்டால் இன்னொரு நண்பரின் மூலமாக அவருக்கு எடுத்துரைக்கின்ற பொழுது அதன் மூலமாகவும் திருந்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்திருக்கிறார். அதுபோன்று மட்டும் இல்லாமல் மன்னர்களாக இருந்தவர்கள், பெரும் பதவியில் இருந்தவர்கள், அவர்களிடக்கும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த அழைப்பு செய்திருக்கிறார். ஓரிரை குழு அழைத்திருக்கிறார். ரோமாபுரியின் சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ் மன்னர், அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கடிதம் எழுதி ஓரிரை கொள்கையின் பக்கம் மாறும் என்று அழைத்திருக்கிறாங்க. சஹீஹுல் புகாரியில் நீங்கள் பார்க்கலாம். இன்னி அதுக பிதியாத்தில் இஸ்லாம் அஸ்லிம் தஸ்லம், நான் உன்னை இஸ்லாத்தின் கொள்கையின் பக்கம், ஓரிரை கொள்கையின் பக்கம் உன்னை நான் அழைக்கிறேன். நான் அப்துல்லாவினுடைய மகன் முகம்மது ரோமாபுரி சக்கரவர்த்தி ஹெர்குலிஸ்க்கு எழுதும் கடிதம் அப்படின்னு எழுதி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஓரிரை கொள்கையின் பக்கம், இந்த இஸ்லாத்தின் பக்கம் நீ வாரும், அப்படி வந்து என்றா நீ பாதுகாப்பு பெறுவாய், உனக்கு 2 மடங்கு 2 தடவை அல்லாஹு தாலா கூலியை உனக்கு கொடுப்பான். நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், ஓரிரை கொள்கையின் பக்கம் நீ வரவில்லை என்று சொன்னால், கண்டிப்பாக அந்த குடிமக்களின் பாவமும் உனக்கு சேர்ந்து வந்துவிடும். ஓரிரை கொள்கையின் பக்கம் வாரும் என்று கடிதத்தின் மூலமாக அல்லாஹின் தூதர் அவர்கள் அந்த மன்னரை அழைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார். வாருங்கன்னு ஓரிரை கொள்கையின் பக்கம் வர அழைத்திருக்கிறார். இது போன்ற பணிகளை நாமும் நம்முடைய ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கலாம். நம்ம சில விஷயங்களுக்கு கொடுக்கிறோம். வக்ஃபு சட்டம் அந்த பொதுவான விஷயங்களாக இருந்தால் ஜமாத்து தலைவர்களுக்கு கடிதத்தின் மூலமாக இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்க வாருங்க, நல்லது. ஓரிரை கொள்கைக்காக நம்ம அழைத்திருக்கிறோமா? ஒரு சில இடங்களில் ஆரம்ப காலத்தில் கொடுத்திருக்கிறாங்க. மௌலுது சீசன் வருகின்ற பொழுது அதில் இருக்கக்கூடிய இணை வைப்பு வரிகளை எல்லாம் சுட்டிக்காட்டி இதை நீங்கள் பள்ளியில் வச்சு நீங்கள் ஓதாதீங்க, அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்ற கடிதம் கொடுத்த சில சகோதரர்கள் உண்டு. அப்போ நம்மை சுற்றி எத்தனையோ ஜமாத்தினர்கள் இருக்கிறார்கள், சிரிக்கில் இருக்கிறார்கள் என்றால் நேரடியாகவும் தாவா பண்ணி கொடுங்க, எழுத்தின் மூலமாகவும் கொடுங்க. நம்மள்ட்ட நேரடியாக சொல்வதற்கு, பதில் சொல்வதற்கு அல்லது சிந்திப்பதற்கு பயப்படுபவன் அந்த கடிதத்தை படித்து பார்த்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தானே தெரியுதுன்னு உள்ளத்துக்குள்ள வந்துட்டா ஒரு இறை கொள்கையின் பக்கம் வந்துடுவான். அப்போ நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஜமாத்தினர்களுக்கு இந்த மாதிரி சிறுக்கான நடக்கக்கூடிய நேரங்களில், தர்கா கந்திரிகள் வருகின்ற நேரத்தில் அதனுடைய இதை கண்ணியமான முறையில், அழகிய முறையில் அவர்களுக்கு கடிதம் மூலமாக கொடுத்து ஓரிரை கொள்கையின் பக்கம் நம்ம அழைக்கலாம். அந்த மாதிரி தாவா பண்ணி நம்ம உளப்பூர்வமாக அவன்லாம் திருந்தவன் நாசமாக போறான், சரியும் தொலைஞ்சு போறான் அப்படின்னு நம்ம விட்டோமையானால் நம்ம திருத்த மாட்டோம், நம்ம அழைக்க மாட்டோம். நபிகளார் அப்படி நினைக்கல. எவ்வளவு பெரிய கொடியவனாக இருந்தாலும் அவனும் இந்த ஓரிரை கொள்கையின் பக்கம் வர வேண்டும், அவனும் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று நபிகளார் எண்ணினார். அது மாதிரி நாமும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஜமாத்தினர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக நம்மால் முடிந்த அளவுக்கு நாம் கடிதத்தின் மூலமாக கொடுக்கணும். அடுத்த நபிகளார் அவர்கள் ஒரு சிலர்களை பொறுப்பாளராக அனுப்புனாங்க, ஆளுநராக பல பகுதிகளுக்கு அனுப்பிய போதும் நபிகளார் சொன்னது இந்த அழைப்பு பணியை பற்றித்தான். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் யமன் நாட்டுக்கு ஆளுநராக போகும்போது நபிகளார் அவர்களை பார்த்து சொல்கிறாரு, இன்னக சத்தஅத்தி கௌமன் மின் அஹ்லில் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய ஒரு கூட்டத்திடத்தில் நீர் போகிறீர். ஃபைதா ஜஅதஹும் ஃபதுஉஹும், அவங்கள்ட்ட போனீங்கன்னா அவங்கள அழையுங்க, ஐ யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். நீ அந்த மக்கள்கிட்ட போன உடனே முதல் இதாக அந்த மக்களை எல்லாம் ஓரிரை கொள்கையின் பக்கம் அலையும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவின் பக்கம், அந்த கொள்கையின் பக்கம் அவர்களை அழைத்து கொள்கையின் பக்கம் கூட்டிட்டு வா. அதில் அவர்கள் ஓரிரை கொள்கையின் பக்கம் வந்துட்டாங்கன்னா ஐவேளை தொழுகையை பற்றி சொல்லு, நோன்பை பற்றி சொல்லு, ஜக்காத்தை பற்றி சொல்லு என்று நபிகளா அப்படியே அடுக்கிறாங்க. புகாரியில் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். ஒரு பகுதிக்கு போகின்ற பொழுது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தீமைகள், அந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய மார்க்கத்துக்கு முரணான காரியம், இவைகளை எல்லாம் தடுத்து நிறுத்து.
மாவட்டங்கள், கிளைகள் பல இடங்களில் கிளைகளை உருவாக்குறோம், பள்ளியாசலை கட்டுகிறோம் என்றால் பள்ளியாசலை கட்டிட்டு தொழுதுட்டு அதோடு அமைதியாக இருந்து விடக்கூடாது. நம்மிடத்திலே என்ன ஒரு உணர்வு ஏற்படும்னா, இந்த பகுதி சுற்றில இருக்கிற எவ்வளவோ மக்கள், முஸ்லீம் மக்கள் இருக்கிறாங்க, ஒருத்தன் தொழுகை இல்லைன்னா அவனை தொழுகையின் பக்கம் வர வச்சு, தர்காவுக்கு போகிறான், மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள்லாம் நடந்து இருக்கான்னா அதை திருத்தணும். அந்த அக்கறை நிர்வாகிகளுக்கு உளப்பூர்வமாக வரணும். நமக்கும் ஒரு பள்ளியாசல் கட்டிட்டோம், அந்த பெருமை ஒன்றும் பிறகு இல்லை. அந்த பள்ளியாசல் ஒரு அடிப்படையை ஒரு தாவா களமாக மாற்ற வேண்டும்னா, இந்த பகுதியிலே ஒரு கிளையை நான் உருவாக்கினேன் என்று சொன்னால் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஓரிரை கொள்கையின் பக்கம் கொண்டு வந்துருவேன். அல்லாஹ்வின் தூதர் காட்டிய வழிமுறையின் அடிப்படையில் அவர்கள் நடக்கும் வழிகாட்டுதல்களை அவருடைய உள்ளத்தில் பதிய வைப்பேன். அந்த அக்கறை நம்மள்ட்ட இருக்கணும். அது எப்போது ஏன் மக்களுக்கு இதை சொல்லாமல் போயிட்டோமா, அதை சொல்லாமல் போயிட்டோமே, அதை கொடுக்காமல் போயிட்டோமே அப்படி இருக்கிறார். வெறுமனவே ஐவேளை தொழுவது, ஜும்மா உரை, அதோடு நாம் விட்டு விடாமல் சுற்றி இருக்கக்கூடிய மக்களையும் கவனிக்கணும். அல்லாஹ்வின் தூதரை கவனிச்சாங்க. வேதம் கொடுக்கப்பட்ட ஒரு ஆளை அனுப்பும் போது சரி போய் ஆளுநராக இருந்து ஜம்முன்னு இருந்து வசூல் பண்ணிட்டு அனுப்பு அப்படின்னு சொல்லலை. அந்த மக்களை உண்மையான கொள்கையின் பக்கம் அழைக்க சொல்லியிருக்கிறார். அது நம்மிடத்தில் வர வேண்டும். கிளைகள் எவ்வளவு அதிகமாகிறதோ அந்த அளவுக்கு தாவா பணி அதிகமாக வேண்டும். எவ்வளவு கிளைகள் அதிகமாகிறதோ அங்கு சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஓரிரை கொள்கையில் இணைபவர்களாக ஆக வேண்டும். அந்த அக்கறை நமக்கு உளப்பூர்வமாக இருக்கணும். நபிகளார் அவர்களுடைய காலத்தில் இருந்தவர்கள் அப்படி நடந்திருக்கான். போர்க்களத்தில் கூட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார். அலி ரலியல்லாஹு அவர்களை ஹைபர் போர்க்களத்துக்கு போகும்போது அவர்கள் சொன்னார்கள், போயிட்டு உடனே அடுத்த நாள் வெட்டு குத்தலாம் இல்லை. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா தூஹும் இலல் இஸ்லாம், அந்த போர்க்களத்துக்கு போகும்போது அவங்கள போரிவிடுவதற்கு முன்னால் ஓரிரை கொள்கையின் பக்கம் அலையும். அப்படி வந்துட்டாங்கன்னா அவங்க மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காது. அதுக்கடுத்து ஒரு அடிப்படையான ஒரு வாசகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், வல்லாஹி ஐ யஹ்திய பிக ரஜுலன் வாஹிதன் ஹைருன் லக மின் ஹும்ரின் ஆமி. உன் மூலமாக அல்லாஹ் ஒருவனை ஓரிரை கொள்கையின் பக்கம் கொண்டு வந்து விட்டால், ஹிதாயத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டால், சிவப்பு ஒட்டகம் உனக்கு கிடைப்பதை விட சிறந்தது. பெரும் செல்வங்கள் கிடைப்பதை விட ஒருவன் ஓரிரை கொள்கையின் பக்கம் வந்துட்டா அதுதான் சிறந்தது. அதை மனதில் ஆழமா பதிய வைத்துக்கொள். போய் அங்க போய் வெட்டணும் குத்தணும் அந்த கனிமத்து பொருளை எடுக்கணும் இல்லை, அவன் உண்மையான கொள்கையின் பக்கம் வரணும். அதை முதல்ல செய்யு. போர்க்களத்தில் போய் வெட்டணும் குத்தணும் போகாத. அந்த மக்கள் அறியாதவர்களாக இருக்கலாம், உண்மையான கொள்கையின் பக்கம் அழைத்து விடு. அப்படி நீ அழைப்பதின் மூலமாக ஒரு 4 பேர் வந்தாருன்னா அதில் கிடைக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி, அதனுடைய செல்வம், அதுக்கு ஈடு எதுவுமே இல்லை. நபிகளார் சொன்னார். அதுதான் நாம் மனதில் நினைக்கணும். நம்முடைய தாவா பணியின் மூலமாக ஷிர்கிலே இருந்தவன் ஓரிரை கொள்கையின் பக்கம் உள்ளே வந்துட்டான்னு சொன்னா அதை விட ஒரு சிறப்பு என்ன? நிரந்தர நரகத்துக்கு போனவனை நம்ம ஏகத்துவ கொள்கையில் கொண்டு வந்தோம், எவ்வளோ சந்தோஷம். தர்காவுக்கு போயிட்டு இருந்தவன், தாயத்து தட்டு என்று சுத்தி கொண்டு இருந்தவனை நாம் அழைத்து கொண்டு வந்துட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அது மாதிரி ஒரு சிறந்த ஒன்று உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. அந்த அக்கறை உணர்வு நம்மிடத்தில் என்ன செய்யணும்? இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லா மக்களையும் நல்வழியில் கொண்டு வர வேண்டும், அதுதான் எங்களுடைய இலக்கு. அவனை திருத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு, நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதுதான் இலக்கு. அதற்கு கிடைக்கும் எல்லா வாய்ப்புகளையும் நாங்கள் பயன்படுத்துவோம். நபிகளார் பயன்படுத்தினார். அவங்க உளப்பூர்வமாக அதை நம்பியதின் காரணத்தினால், நினைத்ததின் காரணத்தினால் எல்லா வகையிலையும் அந்த மக்களை கொண்டு வந்தாங்க. அங்கிருந்த மக்களும் அப்படி ஆர்வப்பட்டார்கள். சஹீஹுல் புகாரியில் இன்னொரு ஒரு செய்தியை நீங்கள் பாருங்கள். ரபியா குலத்தை சார்ந்தவர்கள் போர் தடை செய்யப்பட்ட அந்த 4 மாதங்களில் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை சந்தித்து வருவாங்க. சந்திக்க வரும்போது சொல்லுவாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களை, எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவில் இந்த முலர் கூட்டத்தினர்கள், இந்த காபிர்கள் இருக்கிறாங்க, எங்களை வர விடுறது இல்லை. இந்த போர் தடை செய்யப்பட்ட மாதம் காபிர்களும் அதை மதிச்சிருந்தான். அதனால அதில் போர் செய்ய மாட்டான், எதுவும் செய்ய மாட்டாங்கிறனால அந்த மாதத்தில் மட்டும்தான் உங்களை வந்து நாங்கள் சந்திக்க முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சொன்ன அழகான ஒரு வாசகம். ஒரு தாவா பணியை அவன் அழைப்பு பணி உள்ளவன மக்களை சீர்திருத்த வேண்டும் என்ற உள்ளத்தில் உள்ளவர்களுடைய உளப்பூர்வமான கோரிக்கை. அவங்க சொல்லுகிறார்கள், முருநாபி ஷையின் நஅஹுதுஹு அன், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எங்களுக்கு சில விஷயங்களை கட்டளையிடுங்கள், உங்களிடமிருந்து அதை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். என்னென்னவெல்லாம் செய்யணுமோ அதை பூரா எங்களுக்கு சொல்லுங்க, அதை நாங்கள் கண்டிப்பாக பின்பற்றுவோம். அடுத்து அவர்கள் சொல்லுகிறார்கள், நதுஹு இலைஹி மன் வராஅனா, எங்களுக்கு பின்னால் எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் அவர்களையும் நாங்கள் அழைக்கிறோம். நீங்கள் சொன்னதை நாங்கள் பின்பற்றுறோம், அதை கொண்டு போய் எங்களுக்கு பின்னால் எவ்வளோ மக்கள் அவர்களிடத்திலையும் கொண்டு போய் சேர்க்கிறோம், அவர்களையும் நல்வழியின் பக்கம் அழைக்கிறோம். அது மாதிரி விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்ட்டு ரசூல்லாட்ட கேட்டபோது 4 விஷயத்தை சொன்னாங்க, 4 விஷயத்தை தடுத்தாங்க. ஓர் இறை கொள்கை, தொழுகை, இது மாதிரி விஷயங்களை அவர்களுக்கு சொன்னதாக வருகிறது. அவங்களுடைய அந்த கோரிக்கையை பார்த்தீங்களா? அவங்க கேட்டது நல்ல விஷயங்கள்லாம் எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்களும் பின்பற்றுவோம், இதை கொண்டு போய் எங்களுக்கு பின்னால் இருக்கும் அந்த மக்களுக்கு இடத்திலையும் கொண்டு போய் சேர்ப்போம், அவங்களையும் இந்த வழியின் பக்கம் அழைப்போம். இது நம்ம இடத்தில் இருக்கணும். நிறைய படிக்க வேண்டும், நிறைய செய்திகளை தெரிய வேண்டும், உண்மையான கொள்கைகளை தெரிந்த பிறகு அதை கொண்டு போய் அங்கே போய் சேர்க்கணும். அல்லாஹு தஆலா சொல்லும் போது அதைத்தான் சொல்லுகிறார். உங்களில் ஒரு கூட்டத்தினர்கள் மார்க்கத்தை போய் படிக்க வேண்டாமா? படித்து விட்டு திரும்பி வரும் இந்திரு கௌமஹும் இதா ரஜவு இலைஹும் லஅல்லஹும் யஹ்தரூன்.
திரும்பி வந்தவுடன் அவர்களை எச்சரிக்கை நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி எச்சரிக்கை செய்தால் அவர்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்புண்டு. படிச்சுட்டு ஆலிமாக படித்துவிட்டு வருவது பெரிதல்ல, வந்த பிறகு நீங்க அந்த மார்க்கத்தில் எவைகளெல்லாம் எச்சரிக்கை செய்யப்பட்டதோ அவைகளையெல்லாம் அந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்க, அவங்க திருந்துவாங்க. அது மாதிரி நீங்கள் இது போன்ற செயற்குழுவாக இருக்கட்டும் அல்லது தர்பியா வகுப்புகளாக இருக்கட்டும், அதையெல்லாம் நீங்கள் படிச்சுட்டீங்கன்னா அதோடு விட்டுறாதீங்க, நீங்களும் செயல்படுத்துங்கள். அது மாதிரி உங்கள் கிளைகள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதை கொண்டு போய் சேருங்கள். இந்த தாவா பணியை நீங்கள் செய்யுங்க. இந்த அரபியா கூட்டத்தினர்கள் பாருங்கள், வாய்ப்பும் இல்லை, இடையில பெரிய பிரச்சனை உருவாக்குகிறான். இருந்தாலும் எந்த நேரத்தில் நபிகளாரை சந்திக்க வாய்ப்புள்ளதோ அந்த நேரத்தில் டக்குன்னு வருகிறார்கள், மார்க்கத்தை படிச்சுட்டு போய் தங்கள் பகுதி மக்களுக்கு போய் சொல்லுகிறார்கள். இது உண்மையிலேயே மனப்பூர்வமாக இந்த அடிப்படை கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் செய்யும் பணி. நம்ம அதுக்காகத்தான் நம்ம இந்த ஜமாத்திலே இருக்கிறோம், வேற எந்த பதவியும் இதுக்குமே கிடையாது. நாமும் நல்வழியில் சென்று மற்ற மக்களையும் நாம் சீர்திருத்த வேண்டும், அவங்களையும் நல்வழியில் நாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கம். அந்த நோக்கத்தை மட்டுமே உள்ளத்தில் ஆழமாக பதிய வையுங்கள். எனக்கு பொறுப்பு இருந்தாதான், பதவி இருந்தாதான், என்னை மதித்தால் தான் செய்வேன் என்ற எண்ணத்தை தூக்கி எறியுங்கள். இங்கே வேலை செய்வது கூலி அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ் நீ எனக்கு தர வேண்டும் என்ற அந்த எண்ணம் மட்டும். உங்கள் எவ்வளவு பணிகளை செய்கிறோ அத்தனை அல்லாஹ் நீ மறுமையில் எனக்கு கொடுன்னு மட்டும் கேளுங்க. உளப்பூர்வமாக அந்த மக்களை சீர்திருத்த வேண்டும் என்று எண்ணுங்கள். நம் கிளைகளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மக்களிடத்திலேயும் இந்த தாவா பணியை கொண்டு போய் சேருங்கள். அவர்களும் ஓரிரை கொள்கையில் வந்து அவர்களும் மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடைய நாம் பணிகளை சிறப்பாகவும் சீராகவும் செய்வோம். எல்லாம் அல்லாஹ் தஆலா நாம் அனைவரையும் அப்படிப்பட்ட நல்லவர்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر، الله أكبر.